வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஒரே நாளில் உலக ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி மகாவிஷ்ணுவை பற்றி தினந்தோறும் ஒரு செய்தி வந்துட்டே இருக்குது. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், இந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த மாதிரி பெரிய தண்டனை கொடுக்கணும், அப்பதான் இனிமேல் வரக்கூடியவங்க இதெல்லாம் பார்த்து பாடமாக இருப்பாங்க, இல்லைன்னா பல நித்தியானந்தாக்கள் உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யார் மேலே தப்பு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம். இன்னைக்கு வந்த தகவல், நேற்றே நம்ம ஒரு அதிர்ச்சி சொல்லியிருந்தோம். என்னன்னா, பள்ளி கல்வித்துறை சார்பாக அங்கே போயிட்டு என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது யாரும் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால ரெண்டு நாள் டைம் அப்படின்னு கல்வி இயக்குனர் சொன்னார். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மேலாண்மை குழு உறுப்பினர், அதாவது அந்த ஸ்கூலுடைய மேலாண்மை குழு உறுப்பினர் அவங்க அவங்க தான் டிசைட் பண்ணியிருக்காங்க அந்த குழுவில் இவரை கூப்பிடலான்னு சொல்லிட்டு. அப்போயே கொஞ்சம் காரசார விவாதம்லாம் நடந்திருக்குது. அதற்கு பிறகு இவங்கெல்லாம் சேர்ந்து சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் இந்த நபர் வந்திருக்காரு. ஒன்று, இதில் பேசின வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, அந்த தலைமை ஆசிரியர் நல்ல பேருங்க அவங்களுக்கு, அவங்க வந்து வேணும்னே இதை கூப்பிடல அப்படின்ட்டு. ஆனால் அவங்க பண்ண தப்பு என்னன்னா, அவர் பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க மறுப்பு சொல்லாமல் உட்கார்ந்தது இவங்க மேலே தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்றபடி அவங்க மேலே ஒன்றும் குறை இல்லைங்கிறாங்க. ஒன்று. இன்னொரு விஷயம், ஏற்கனவே அந்த ப பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஏற்கனவே கொடுத்த வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் கெடு. அதில் என்ன சொல்கிறாங்க, சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர் சொல்லி தான் நாங்கள் அனுப்பினோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, அசோக் நகர் பள்ளியில் மகாவிஷ்ணு அவர்கள் அதை அந்த இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சைதாப்பேட்டைக்கு முதன்மை கல்வி அலுவலரும் வர மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வர முடியல, ஆனால் நான் போனேன், என்ன என்ன போக சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு தலைமை ஆசிரியர் ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர்களை இன்னொரு பள்ளிக்கு நீங்கள் அவரை கூட்டு போங்கன்னா அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்போ முன்னுக்கு பின் முரண் என்னன்னா, சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஒன்று சொல்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் ஒன்று சொல்கிறாங்க. யார் சொல்கிறது உண்மைன்னு அப்படிங்கிறது தெரியல. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் கல்வித்துறை இயக்குனர் அவர்கள் வந்து இந்த முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம இதை பற்றி ரொம்ப டீப்பாக பேசணும்னா ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு ரொம்ப சூப்பராக பயங்கரமாக வேலை பார்க்குறாங்க. ஏன்னா முதல்ல அவங்க கோட்டை விட்டாலும் இப்போ நல்லா வேலை பார்க்குறாங்க. ஏன் முதல்ல கோட்டை விட்டாங்கன்னா, கல்வித்துறைங்கிறது பெரிய கடல். நம்ம கூட சொன்னோம், நிறைய பேர் கூட சொல்கிறாங்க, அது எப்படிங்க எல்லா இடத்துல நடக்கக்கூடிய விஷயமும் ஒரு அமைச்சருக்கு எப்படி தெரியணும்? தெரியணும். ஒரு எல்லா இடத்தில் நடக்கக்கூடிய விஷயமும் ஒரு அமைச்சருக்கு தெரிய வேண்டும். அதுதான் நிர்வாகம். இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த துறை ரொம்ப கவனமாக கையாளப்பட வேண்டிய துறை, வளரக்கூடிய மாணவர்களுடைய துறை, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய துறை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த வீடியோ வரலைன்னா இது யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா சொல்லுங்கள்? அப்போ யாராவது ஒருத்தராவது அப்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அப்ஜெக்ட் பண்ணாமல் இருப்பாங்களா? இப்போவே இவரை இப்போ கூப்பிடுறீங்க அப்படிங்கும்போது, அதுவும் அரசாங்க பள்ளி, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அதிர்ச்சி, இவரை இப்பதான் கூப்பிடுறாங்கன்னு சொன்னாங்கல்ல, இல்லையா, இது ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்குங்க. அவருடைய இணையதள பக்கத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருடைய அரசு பள்ளிகள்ல நான் எத்தனை ப பள்ளிகளுக்கு போனேன்னு அவர் லிஸ்டே போட்டிருக்காராம். இதை வைத்து வெளிநாட்டில் பணம் சம்பாதிக்கலாம். ஏன்னா வந்து கவர்மெண்ட்டே ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்கன்னு காட்டுறதுக்கு ஒன்று யூஸ் ஆகும். ஒன்று, அரசு பள்ளிகளுக்கு பெரும் உதவி பண்ணியிருக்காருங்கிறாங்க அவர் சம்பந்தப்பட்டவங்க. அதாவது அரசு பள்ளிக்கு உதவி கிதவி எல்லாத்தையும் தாண்டி நமக்கே தெரியுங்க, ஒரு பள்ளியில் வந்து ஒரு இடத்த கொடுத்துருப்பாங்க, இல்லை வந்து பள்ளியில் வந்து மின்விசிறிலாம் போட்டிருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு அங்கே வந்து ஃபங்க்ஷன் நடக்கும்போது அவரை கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க. ஆனால் அவருடைய பின்புலத்தை அறிய வேண்டியது அவசியம். ஒரு ஒரு தலைமை ஆசிரியரோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய குழுவோ பத்தாம் போது யாரையும் கூப்பிட மாட்டாங்க. ஒரு பத்து குற்ற வழக்கில் சம்மந்தப்பட்டவரை கூப்பிடுவாங்களா? அவர் ஊரில் ஒரு மரியாதையாக இருக்கணும். அந்த மாதிரி ஆட்களை தான் கூப்பிடுவாங்க. சொற்பொழிவாளரை கூப்பிடும் போது கூட அவர் எதை பற்றி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும்ங்கிறத டிஸ்கஸ் பண்ணி தான் பேசுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழக பள்ளிகளில் இந்த மாதிரி நடந்துக்கிறது அப்படிங்கிறது வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு பெரிய கரும்புள்ளி தான். இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியாளர்கள் சிந்தனையாளர், இதே வேற ஆட்சியாக இருந்தால் பெரிய பிரச்சனை வந்திருக்கும். திராவிட மாடல் ஆட்சி நடத்திட்டு இருக்காரு ஸ்டாலின், அவர் நம்ம ரொம்ப நம்ம குறை சொல்லக்கூடாதுன்னு நிறைய இயக்கங்கள் அமைதியாக உண்மையை தான் நிலவரம். மக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தப்பு பண்ணாரா அவங்க தப்பு பண்ணாராங்கிறத விட இந்த தப்பு இனிமேல் நடக்கக்கூடாது எல்லாரும் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவு, ஒரு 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 தவறை ஒருவர் பண்ணுறாரு, அந்த இப்போ என்னன்னா பரம்பொருள் இயக்கத்துக்கு வந்து ஒழுங்காக அவர் வந்து ஐடி கட்டுறாரா அது கட்டுறாரான்னு இப்போ இங்கே போராட்டம். அதற்கு இன்றைக்கி தமிழக அரசு அனுமதி கொடுக்கல போலீஸ் திருப்பூரில். ஆனால் இந்த இயக்கத்தை இயக்கத்தை பற்றியும் இந்த இயக்கத்தின் சம்பந்தமாக எவ்வளோ சம்பாதிச்சாங்கிற பற்றியும் ஒரு விஷயம் ஒவ்வொன்றா வரும். ஏன்னா ஒரு விஷயம் ஒருத்தர் மாட்டினா தானே எல்லாம் வரும். எல்லாருக்கும் தேவை ஒரே ஒரு கேள்வி தான், இவ்வளவு பெரிய அதிகாரம் முக்கியத்துவம் இவருக்கு அந்த பள்ளியில் கிடைக்கிறதுக்கு என்ன காரணம்? எல்லாத்துக்கும் கோபமே தான். சாதாரணமாக அவர் வந்து இல்லைங்க பேசிட்டு போயிருந்தா கூட கோபம் இல்லை. ஒரு ஆசிரியரை பார்த்து எந்த லால இருக்குது எந்த சட்டத்தில் இருக்குன்னு ஒரு பேசுகிறாரு பாருங்க, சிஇஓவோட நீங்கள் பெரிய ஆளா அப்படின்னா யார் யார் இந்த தைரியம் அவருக்கு கொடுத்தது? இந்த தைரியத்துக்கு பின்னால் இப்போ இவரெல்லாம் இந்த இந்த மாதிரி இப்போ இந்த சம்பவம் வந்து அப்படியே எதுலையும் வராமல் இருந்தால் இவர் மற்ற ஸ்கூலில் போய் வாத்தியாரை இது இதை விட மோசமாக மிரட்ட மாட்டாருன்னு நிச்சயம். எல்லாருக்கும் ஒரு அச்சம் வருமா இல்லையா? ஆசிரியர்களுக்கு ஒரு அச்சம் வருமா இல்லையா? எத்தனையோ ஆசிரியர்கள் இன்னைக்கு வந்து தங்களுடைய நற் நற்காரியங்களால் பெரிய அளவுக்கு, நீங்கள் ஆசிரியர்களை பாருங்க, தன்னுடைய சம்பளத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுத்துட்டு ஏழை மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய எவ்வளவு ஆசிரியர்கள் இருக்காங்க, ஆசிரியர்களால் உயர்ந்தவர்கள் எவ்வளவோ இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நியூஸில் ஆசிரியர்கள் கடவுளுக்கு அடுத்தபடியாக நம்ம ஆசிரியர் தான் நினைக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் அவர் மிரட்டக்கூடிய தைரியம் எங்கே வந்தது? இப்போ என்ன இது நம்ம மறுபடியும் சொன்னோம், வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் ஆசிரியர்லாம் வேலை பார்க்கணும். அந்த ஆசிரியர்கள் நினைப்பாங்க, ஒரு சக ஆசிரியரை ஒருத்தர் ஒரு ஆள் வந்து வெளியிலேருந்து வந்து மிரட்டுறாருன்னா என்ன நினைப்பாங்க? அவருக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுத்தா தானே அவங்க இதாக இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்தையும் ஒரு அரசாங்கம் ஓட்டாதாங்க பார்க்கணும் நம்மை பொறுத்த வரைக்கும். இது ஆசிரியர்கள் மத்தியில் நம்ம நம்மளால் ஒருத்தரை மிரட்டுறாரு அப்படின்னா எல்லாத்துக்கும் கோபம் வரும். அதை களைய வேண்டியது இந்த அரசாங்கத்தினை களையும் நினைக்கிறோம். அதே போல் வெகுஜன மக்கள் மத்தியிலையும் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை விதைப்பவர்களை நம்பாதீங்க. இவர்களை அரசாங்க பள்ளியில் விடக்கூடாது, அரசாங்க பள்ளியில் எங்கேயுமே விடக்கூடாது. அதனால் இவர்கள் என்னென்னா அந்த லிங்கத்தை வர வைக்கிறேன், அது அந்த போலி சாமியார்கள் எவ்வளோ. ஆனால் என்னென்னா தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், போலி சாமியார்கள் சொன்னாலும் இந்த போலி சாமியார்கள் மந்திரம், மாயம், முன்ஜென்மம், பின்ஜென்மம், நியூமராலஜி, அப்புறம் வந்து கட்டம், இதெல்லாம் வந்து இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. அதாவது நல்ல நான் அதெல்லாம் நிறைய நீங்கள் நல்ல நாள் பா பா பார்க்க வேணாம்னு சொல்லுவோம். நல்ல நாள் எல்லாம் நல்ல நாள் பார்த்து தான் வேலை பார்க்குறாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லா நாளும் நல்ல நாள் தான், கடவுள் படைத்த நாள். அது இந்த நாள் நல்ல நாள், அந்த நாள் நல்ல நாள்னு சொல்கிறது எந்த விதத்தில் அறிவுபூர்வமாக கொஞ்சம் எப்படி சிந்திச்சோம்னா அதெல்லாம் சரியாக இருக்கும்னு தெரில. அறிவை புகட்ட வேண்டிய பள்ளிகள் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நமக்கு ஏன் இந்த செய்தியை சொன்னது காரணமே, மேலாண்மை குழு உறுப்பினர் இவரை ரெஃபர் பண்ணுறான்னா அவருக்கு எப்படி கனெக்ஷன், சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஏன் இவருக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு, இல்லை தமிழரசி அவர்கள் சொல்கிறது உண்மைதான், இவர் சொல்கிறது உண்மைதான். இதை முடிக்கவே லேட் ஆகும். இதை முடித்து அவர் மேலே இன்னும் நிறையா பா மாற்றுத்திறன் நிறைய பேர் கேஸ் கொடுக்குறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், அரசு நினச்சாங்கன்னா ஒரு கேஸ் போட்டாங்க. இதில் வேறு நம்ம இதில் இந்து முன்னணி அது வேறு பயமாகுது. இந்து முன்னணி தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டமா, ஒன்றா மக்களுக்கு ஒரே சந்தேகம், தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டமா, பஸ்ஸு கார்லாம் ஓடாதுங்க, இந்து முன்னணி ஆர்ப்பாட்டமா, ஹெச் ராஜா செஞ்சுட்டா இந்தியா முழுக்க போராட்டம் பண்ணலாம், ஏன்னா அவருக்கு அவ்வளோ ஆள் இருக்குது. அதாவது இதெல்லாம் வந்து ரொம்ப கா நம்ம அப்பப்போ இவங்க ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறாங்க. அதாவது மகாவிஷ்ணு அவர்களை வந்து சீ கொஞ்ச நாள் வச்சுட்டு விடலான்னு தமிழக அரசு நினச்சா கூட இந்த இந்து முன்னணி மற்றவங்கெல்லாம் ஐயா அதெல்லாம் பண்ணிடாதீங்க ஐயா, நாங்கள்லாம் பின்னாடி இருக்கோம்னு சொல்லி மொத்தமாக உள்ள வைக்கிறதுக்கான வேலையை அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஒரு தனிநபர் மகாவிஷ்ணு மீது நமக்கு கோபம்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் அவருடைய சொல்கிற கருத்துக்கள் மீது நமக்கு ஆயிரம் குறைபாடுகள் இருக்கிறது. இது வந்து பிஞ்சுகளின் மனதில் ஊனத்தை விளைவிக்கும். இது வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது இந்த விஷயம் போது, ஏன்னா ஒருத்தரை விட்டோம்னா பத்து பேர் கிளம்பி வருவாங்க, நல்லா சம்பாதிக்கிறதுக்கு சூப்பரான இடம் இருக்குதுன்னு சொல்லி கிளம்புவாங்க. இதுக்கும் பக்தைகள்னு சில பேர் பேசும்போது அப்போ நம்ம ஒன்றும் புரியல. நாட்டில் அப்போ வந்து இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் விட ஒரு சாமியாரை வந்துட்டோம்னா நிறையா பணம் கிடைக்கும் பொழுது இதே ஒரு தொழிலாக வேலையே பார்க்காம ஓட்டிகிட்டு இருக்கலாம். இது நெடுங்காலமாக நம்ம சொன்னாலும் மக்கள் திருடனாய் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி மக்களாய் பார்த்து திருந்தாவிட்டால் இதை ஒழிக்கவே முடியாது. மற்ற வகையில் கல்வித்துறையில் ஒருவரும் இன்னொருத்தரும் முரண்பாடாக பேசுறது பெரிய விவாத பொருளாக இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.